வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் தான் இந்த இடம் வந்து இருக்குங்க. கொடைக்கானல் பகுதியில் பண்ணைக்காடு பகுதியில் மொத்தம் 30 ஏக்கர் விவசாய பூமிங்க. இந்த இடத்துக்கு போகிறதா இருந்தால் ஜீப்பில் போகலாங்க, ஜீப்பு காரில் போகலாம். வழித்தடம் வந்து ஜீப்பில் போகிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போரு எல்லாம் ரெண்டுக்குமே ஃப்ரீ சர்வீஸுங்க. மொத்தம் 30 ஏக்கரு. தேக்க மரம் இருக்குது, காஃபி, மிளகு இதெல்லாமே பயிர் பண்ணியிருக்கிறாங்க. பேலன்ஸ் இடம் காலி இடமா கொஞ்சம் இருக்குங்க. எல்லாமே தோட்டத்தை சுற்றி வந்து சோலார் மின்வேலி அமைச்சிருக்காங்க. கொடைக்கானல் பண்ணைக்காடு பகுதியில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்திங்கன்னா நியர்பை பில்டிங்ஸ், ரோடு இதெல்லாம் நம்மளுக்கு வியூ பண்ணி காமிச்சிருப்பாங்க. இதெல்லாமே பழைய பில்டிங்ஸு அங்கே இருக்கிறது. கிணறு, இது கிணறுங்க. இந்த தோட்டத்தை பற்றி மேலும் தகவல் தெரியணுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். நன்றி மக்களே.